அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
AR ரகுமான் சாய்ரா தம்பதி மனமுறிவு காரணம் என்ன? பிள்ளைகளுக்காக சேரணும், பிரபலங்கள் விருப்பம். எப்போதும் நம்மை சார்ந்தவர்களுக்காகவும் வாழ வேண்டி இருக்கிறது. தங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் பார்க்க வேண்டி இருக்கிறது. மீண்டும் AR ரகுமான் தம்பதியினர் ஒன்று சேர வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாகும் என்று மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா தெரிவித்துள்ளார். யூடியூப் சேனல் ஒன்றுக்கு மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா பேட்டி ஒன்றை தந்துள்ளார். அதில் AR ரகுமான் saira banu தம்பதி குறித்து பேசியிருக்கிறார். அதில் விவாகரத்துக்கான காரணங்கள் என்னவென்று தெரியவில்லை. பலரும் பல கருத்துக்களை கற்பனையில் சொல்வதால் நாம் அவைகளை புறந்தள்ளி விடுவோம். ரகுமான் மிக சிறந்த மனிதர், அடித்தட்டு மக்களிடம் பழகியவர், தன்னுடைய கடின உழைப்பால் மேலே வந்தவர், புகழின் உச்சிக்கும் போயிருக்கிறார், சிறந்த ஆளுமையாக பார்க்கப்படுபவர். பலருக்கும் இந்த முடிவு வருத்தமாக உள்ளது. ஏதோ நமக்கு நெருங்கிய உறவுக்காரருக்கு விவாகரத்து ஏற்பட்டது போல நெருடலாக உள்ளது. இதற்கான காரணத்தை தான் எல்லாரும் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவரை யாராவது தவறாக வழி நடத்துகிறார்கள் என்றால் நிச்சயம் கிடையாது. ரகுமான் தெளிவான சிந்தனை உள்ளவர். அவரது படைப்புகளிலிருந்தே அதனை தெரிந்து கொள்ளலாம். தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடியவரை யாராலும் எப்போதும் குழப்பத்தில் தள்ளிவிட முடியாது. எந்த விவாகரத்துமே நடந்துவிடக் கூடாது என்பதே என்னுடைய கருத்து. புகழின் உச்சியில் பலருக்கும் இப்படி விவாகரத்து நடக்கும்போது அது விவாத பொருளாக மாறிவிடுகிறது. பணம், புகழ், உறவுகள் இந்த மூன்று காரணங்களும் தான் விவாகரத்துக்கு பிரதான காரணமாக இருக்கும். மனமுறிவு என்று வரும்போது எல்லா மனிதர்களும் சாதாரண மனிதர்களாகி விடுகிறார்கள். அதுதான் இங்கே ஆச்சரியமான விஷயம். இதில் பணத்துக்காக அலைபவர் அவர் கிடையாது. தனக்கு புகழ் வந்தபோது கூட எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொன்னவர். எனவே உறவுகளால் சிக்கல் வந்திருக்கலாம். எப்போதுமே யார் முதலில் விவாகரத்து அறிவிக்கிறார்களோ அவர்தான் உறவுகளின் பிணைப்பில் இருந்திருப்பார்கள் என்பது என் கருத்து. இதில் சாயிரா முதலில் அறிவித்திருக்கிறார். அப்படியானால் அவர்தான் பாசப்பிணைப்பில் இருந்திருக்கிறார் என்றே தெரிகிறது. மூன்றாவது நபர் இவர்கள் விவகாரத்திலும் நுழைய வாய்ப்பு உள்ளது. AR ரகுமான் saira banu தம்பதிக்குள் இன்னொரு ஆணாலோ இன்னொரு பெண்ணாலோ தவறான உறவில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பே கிடையாது. கணவன் மனைவிக்கு நடுவே மூன்றாவது நபர் வராமல் இருக்க வேண்டும், பிள்ளைகள் உட்பட. கால் நூற்றாண்டு கடந்து விட்டாலே பிள்ளைகள் வளர்ந்ததுமே வேறு மாதிரியான சிக்கல்கள் குடும்பத்தில் வந்துவிடும். இருபத்தி ஐந்தாவது வருடம் கழித்து மகளுக்கு திருமணம் செய்ய நேரும் போது சொந்த பந்தங்களுடன் கருத்து முரண்கள் வர வாய்ப்புள்ளது. அதே போல திருமண நிகழ்வுகளின் போது இரண்டு வீட்டு தரப்பிலும் நல்ல முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கிறது. இதில் கருத்து வேறுபாடு வந்திருக்கலாம். எனவே பணம் புகழால் தம்பதிக்குள் பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. மற்ற உறவுகளால் சிக்கல் ஏற்பட்டிருக்கலாம் என்பதை யூகமாக மட்டுமே நான் சொல்கிறேன். கொலுவில் கூட ஒவ்வொரு பொம்மையையும் எங்கே வைக்க வேண்டும் என்ற படிநிலை உள்ளது. உறவுகளையும் அப்படி வைத்துவிட்டால் பிரச்சனையே இல்லை. இந்த வாழ்க்கை நமக்கானது மட்டுமே கிடையாது, நம்மை சார்ந்தவர்களுக்கானதும் கூட. எப்போதும் நம்மை சார்ந்தவர்களுக்காகவும் வாழ வேண்டி இருக்கிறது. ஒரு பிள்ளைக்கு திருமணமாகிவிட்டதால் மற்ற இரண்டு பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் இவர்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இவர்கள் இருவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாகும் என்று அந்த பேட்டியில் அவர் தெரிவித்திருக்கிறார். இது போலவே பல பிரபலங்கள் ரகுமான் தம்பதி மீண்டும் இணைய வேண்டும் என்று விருப்பங்களை பதிவிட்டு வருகிறார்கள். மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு ஒரு பேட்டியில் AR ரகுமான் தம்பதிக்குள் பூ பூக்குற நொடி போலதான் இந்த பிரிவு நடந்துள்ளது. நீரடித்து நீர் விலகவே விலகாது. குழந்தைகள் மூன்று பேருக்காகவும் ஒன்று சேருவார்கள். அந்த இறைவன் இவர்களுக்கு துணை புரியட்டும் என்று தெரிவித்துள்ளார் அவர்.